அதே போல இந்த உதட்டுக்கு போடக்கூடிய லிப்ஸ்டிக் வழங்கிட்டா, இந்த லிப்ஸ்டிக் போடுமா கூடுமான்னு கேட்டால் கூடும், அதில் மார்க்க ரீதியாக பிழை இல்லை. இதுவாக இருக்கலாம். இந்த எந்த அலங்காரமாக இருந்தாலும் சரி, அஜ்னபிகளுக்கு முன்னால ஹராம். அஜ்னபிகளுக்கு முன்னால இந்த மாதிரி செய்வது ஹராம். அப்படின்னா நம்ம மேக்கப் போட்டு வேலை இல்லைன்னா போடாதீங்க, விளங்கிட்டா. இது எல்லாமே யாருக்கு முன்னாலே, உங்களை பார்ப்பதற்கு யாருக்கு அனுமதி உண்டோ அவர்களுக்கும் பெண்களுக்கு மத்தியிலே, அவர்களுக்கும் பெண்களுக்கு மத்தியில் மட்டும்தான் இது அனுமதியை தவிர மற்றபடி கூடாது. இதுல இந்த சுருமா கூட அடிச்ச உடனே என்ன செஞ்சிடும், கண்ணுக்கான ஒரு ஒரு விதமான என்ன, இப்போ முகம் திறந்து போகலாம் அப்படி என்று சொல்றது எந்த முகத்தை திறந்து போகலாம், நீங்க அலங்காரம் ஏற்றிக்கொள்ளாத முகம், சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு முகத்தை திறந்து என்ன செய்யலாம், போகலாம். அலங்காரங்களை நீங்கள் ஏற்றி கொண்டிருந்தீங்கன்னா கவர்ச்சியை காட்டுறீங்கன்னு அர்த்தம். அலங்காரங்களை ஏற்றி அந்த கவர்ச்சியை காட்டுவது யாருக்கு அனுமதி? கணவனுக்கும் அந்த மகரமான அந்த உறவுகளுக்கு மட்டும்தான் எனது அனுமதி. அதே போல தான் கைகள்லையும், கைகளில் வந்து இந்த நெயில் பாலிஷ் பண்ணுவாங்களே, இதாக இருந்தாலும் மார்க்கெட்டில் இருந்தது அது அனுமதி தான். ஆனால் உது எடுக்கிற டைமில் அதை என்ன செய்யணும், கவனிச்சுக்கணும். அந்த தண்ணீர் என்னது படுமா என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போ அது பண்ணுறது பிழை இல்லை. ஆனால் இதோட வெளியே என்ன செய்யலாது, போறது கூடாது. அதே போல மருதாணி இடுறோம், மருதாணி இடுற டைம்ல உள்ளங்கையில் மருதாணி இட்டா நம்ம என்ன செய்யலாம், அதை வந்து மறைச்சிக்கலாம், சாதாரணமாக மறைஞ்சிருக்கும். இங்கே புறங்கையில் அதாவது மருதாணி இடுவது, இந்த பகுதிக்கெல்லாம் மருதாணி இடுவதுன்றது என்ன செய்யும், அது வந்து தவறாக கிடையாது. சில டைம்ல பெண்கள் வந்து இந்த மாதிரியான என்னது இது போட்டு வச்சிருப்பாங்க கை. அப்போ அது சில ஒடுக்கமாக இல்லாமல் இருக்கும். ஒடுக்கமாக இல்லாட்டி இந்த கை என்ன செஞ்சிடும், இங்கெல்லாம் வந்துடும். அப்போ எல்லா பகுதிகளையும் காட்டக்கூடிய அமைப்புக்கு அது என்ன வரும், ஒன்றில் பட்டனை போட்டு அதை என்ன செய்யணும், மூடணும், அல்லது ஏதாவது ரிங் போட்டு என்ன செய்யணும், அதை மூட வேண்டும்.